கரூர் விவகாரத்துக்கு முன் தொலைக்காட்சி விவாதங்களிலே கலந்து கொண்டு பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிற அரசியல் விமர்சகர்கள் என்ன கருத்தை முன்வைத்து பேசினார்கள்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் அவர் வந்து அன்ப்ரூவ்டு அன்டெஸ்டட், அவர் வந்து பலத்தை நிரூபிக்காதவர் என்கிற வாதத்தை முன்வைத்தார்கள். இன்னும் என்ன சொன்னாங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளைத்தான் பெற முடியும் என்று பேசினார்கள். நாம் தமிழர் கட்சி சீமானை விட அவர் பின்னுக்கு தள்ளப்படுவார் என்கிற செய்தியை மாறி மாறி வாசித்தார்கள். ஆனால் இன்றைக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு தொலைக்காட்சி டிபேட்டில் கலந்து கொள்ளுகிற அதே அரசியல் விமர்சகர்கள் என்ன பேசுறாங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்குள்ளே போய்விடுவாரோ என்கிற ஒரு சூழல் தென்படுகிற இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தொடர்ந்து பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் இன்னைக்கு வைக்கிற வாதம் என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் தனியாக போட்டியிட்டால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகிற சிறுபான்மை வாக்குகளை உடைக்க கூடும், தமிழ்நாட்டு அரசியல்ல குறைந்தபட்சம் இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெறக்கூடும், தன்னுடைய கட்சிக்கென்று ஒரு இமேஜை அவர் தேர்தலிலே பெறக்கூடும் என்கிற செய்தியை சொல்லுகிறார்கள். அதே அரசியல் விமர்சகர்கள் இன்னும் சொல்லுகிறார்கள் என்னன்னா, என்டிஏவுக்குள்ளே விஜய் வந்துவிட்டால் அவருடைய தனித்தன்மை போய்விடும், அவருடைய கொள்கை கோத்திரங்கள் போய்விடும். ஆகையினாலே தளபதி விஜய் தன்னுடைய தனித்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய அரசியல் எதிர்காலம் நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தனித்து போட்டியிட வேண்டும், இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை அவர் பெறக்கூடும் என்கிற செய்தியை இன்னைக்கு வரிந்து கட்டிக்கொண்டு ஒருவர் பின் ஒருவராக பேசுகிறார்கள் என்று சொன்ன நான் மரியாதைக்குரிய அந்த அரசியல் விமர்சகர்களை பார்த்து கேட்கிறேன், யாருக்காக பேசுகிறீர்கள், எதற்காக பேசுகிறீர்கள்? இது எப்படி இருக்குன்னா, ஆடு நனைகிறதே என்பதற்காக ஓநாய் அழுத கதையாகத்தான் இன்னைக்கு திமுகவுக்காக வரிந்து கட்டிக்கொண்டு பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் தளபதி விஜய் அவர்களுக்காக அழுகிற சம்பவம் தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது.